கார் ஏற்றி கார் ஏற்றி.
இறங்கலாம் இறங்கலாம் இறங்கலாம். அம்மா வாங்கம்மா. From here we can have a walk. Please come. How are you?
ஆ இருங்க இருங்க, மேக்கப் மேன் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணீங்கன்னா வந்துருவாங்க. ப்ளீஸ் எல்லாம் அப்படியே அப்படியே ஹாய். இறங்கலாம் இறங்கலாம் இறங்கலாம். அம்மா வாங்கம்மா. From here we can have a walk. Please come. How are you?
ஆ இருங்க இருங்க, மேக்கப் மேன் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணீங்கன்னா வந்துருவாங்க. ப்ளீஸ் எல்லாம்.
jollyogymkhana விழாவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் எப்போவுமே பத்திரிகையாளர்களோட சப்போர்ட் எல்லா படங்களுக்கும் வேணும். ஆஹ் என்னோட படங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் இந்த படத்தில் எனக்கு பார்ட் ஆக முடிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். It is a beautiful comedy. ரொம்ப சிம்பிளான, நம்ம டென்ஷன் எல்லாம் வீட்டில் வச்சுட்டு தேட்டரில் போய் கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணி சிரிக்க சிரிக்கிற மாதிரியான ஒரு ஒரு படம் இது. So first of all Rajan sir, thank you for making this film and எங்களுக்கு எல்லாரும் வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. சக்தி சார், நீங்கள் எந்த படம் எனக்கு நரேட் பண்ணாலும் நான் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கேன் கதை கேட்கும்போதே. இந்த படம் பார்க்கும்போதும் நான் அதே தான் எனக்கு அனுபவமாக இருந்தது. So thank you. Madonna, it has been such a pleasure உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது. இது கூட இந்த நாலு பெண்களுமே நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி தான் இருந்தோம். It was such a joy இதில் ஒர்க் பண்ணுறது. அண்ட் மாஸ்டர் பிரபு மாஸ்டர், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். Is such a sweet man, such a sweet person to work with. அவ்வளோ அவரோட காமெடி டைமிங் வந்து அது வேற லெவலில். சங்கர், ரோபோ சங்கர் அண்ணா, கணேஷ், அஸ்வின், எல்லாருமே everybody in this team very nice genuine people. சிம்பிளான ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கோம். எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்கள். And thank you for continuously blessing us. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you. அடுத்தபடியாக ரோபோ சங்கர் அண்ணாவை ஒரு சில வார்த்தைகள் பேச.
இசை வெளியீட்டு விழா ஆரம்பமே ரொம்ப பிரமாதமாக தொடங்கி இருக்கிறது. முதல்ல இயக்குனருக்கு மனமார்ந்த நன்றி. நாங்கள் சொன்ன மாதிரி பிரபு மாஸ்டர், மாஸ்டரோட ஒர்க் பண்ணுறது வந்து டான்ஸ்லேயும் சரி ஆக்டிங்லேயும் சரி அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாரு. முதல்ல நம்ம பண்ணுறதை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவார். அதுதான் மாஸ்டருடைய ப்ளஸ்ஸு. வேறு லெவலுங்க, சூப்பருங்க, ஐயோ சான்ஸே இல்லைங்க அப்படின்னு அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணுவார் மாஸ்டர். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களோட ஒர்க் பண்ணது. அண்ட் ஹோல் டீமுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக இது வந்து ஃபேமிலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு படம். அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. டெஃபினட்டாக தேட்டருக்கு போங்க, உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ணும். So thank you press people எல்லாருக்கும் நன்றி. Thank you.
இப்போலாம் ஸ்க்ரீனில் அவங்களெல்லாம் பார்க்குறனோ எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்னதாக வந்து தனித்தனியாக தீம் மியூசிக் போடணும் அப்படின்னா அபிராமி மேம்க்கு ஸ்பெஷலாக ஒரு தீம் மியூசிக் போட்டு வச்சிருப்போம். Thank you so much ma'am, your presence added so much to this film. ரோபோண்ணே வரேண்ணே, எல்லாம் வரிசையில் வந்துட்டேண்ணே, ரொம்ப இழுத்துட்டேன் தெரியும். ரோபோண்ணே மறக்கவே முடியாது. இதில் வந்து அண்ணன் வந்து இன்டர்வியூ அப்போ, டே தம்பி நீ யாரை பற்றி பேசுறியோ இல்லையோ அண்ணனை பற்றி சிறப்பாக பேசணும் அப்படின்னாப்புல. அதனால சிறப்பாக அண்ணன் உங்களுக்கு பட் எல்லாம் லைவ்.
நான் இந்த script first of all commit பண்ணதுக்கு மெயின் ரீசன், நான் சினிமாவுக்கு வரும்போது சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், எல்லாருக்குமே அந்த கனவுகள் ஆசைகள் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நான் சினிமாவுக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் prabhudeva மாஸ்டரோட ஒர்க் பண்ணுற மாட்டோமா, சக்தி சார் நரேட் பண்ணும்போது இந்த ஸ்கிரிப்ட் யார் ஆக்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சோன்னே கதையை பற்றின எதுவுமே கேட்காம பிரபு மாஸ்டர் அவர் கூட சினிமாவில் நம்ம வந்திருக்கோம்னா ஒரு படமாவது அவரோட ஒர்க் பண்ணின்ற ஒரு ஆசைக்கோசம் மட்டும்தான் நான் இந்த படம் கமிட் பண்ணது. உண்மையிலே இந்த படம் ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி. அதே மாதிரி சக்தி சார் அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒர்க் ஆல்கஹாலிக் மாதிரி தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்த டைம் எதை பற்றி ஸ்கிரிப்ட் சீன் பேப்பர் எது எதை பற்றி கேட்டாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அந்த ஸ்கிரிப்டர் அப்படியே பேசிட்டே இருப்பார். உண்மையிலே அவர் இந்த நிலைமைக்கு இங்கே இருக்காருன்னா அவரோட அந்த ஒர்க்கோட இதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்கே அவர் கூட்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு ரீசன். ப்ளஸ் அது இல்லாமல் ராஜேந்திரன் சார் ப்ரொடியூசர், அவரும் சரி பாம்பே தான் ஆக்சுவலாக செட்டில் இன் பாம்பே. அவர் சாட்டர்டே சண்டே மட்டும் தான் இங்கே வருவார். ப்ரொடக்ஷனில் ஜெகன் தான் கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிறது. ஸோ நாங்கள் ஏதாவது கூட மீட்டிங் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் தான் இருக்கும். மற்றபடி ப்ரொடக்ஷனுக்கு இந்த படத்துக்கு என்ன தேவையோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணி எங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அஸ்வின், உங்களை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு, சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், பல கோடிகள் கேட்டுட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் பார்த்துக்குங்க அஸ்வின். ரெண்டு சாங் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி Boopathi master, hats off master, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப happy master. Niranjan, extraordinary Niranjan, Madonna, அவங்கள பற்றி சொல்லி ஆகணும் sir, she's a finest actors எனக்கு தெரிஞ்சு.
தமிழ் அந்த அளவுக்கு தான் பேசுவாங்க. மற்றபடி டேரக்டர் சொல்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே கன்வே பண்ணி எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப படங்கள் கிட்டத்தட்ட எயிட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் ரேர் எனக்கு தெரிஞ்சு. ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அபிராமி மேம் ஆக்சுவலாக அவங்க not only actress, she's also assistant director. கிட்டத்தட்ட நிறைய கண்டினியூட்டிலாம் பார்ப்பாங்க. அது நிறைய பேர் வாட்ச் பண்ணிப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. என்கிட்ட வந்து பக்கத்தில் சொல்லுவாங்க, அந்த செட் டிபார்ட்மெண்ட் அந்த பையன் பாரு, அவன் பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தள்ளி வச்சிருக்கான், அவன் தப்பா வச்சிருக்கான், கொஞ்சம் சொல்லுங்க போது, ஆமாம் மேடம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த மாதிரி நிறைய. ஸோ டோட்டலாக இந்த டீமாக எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி படம் நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணதில்லை. ஆக்ஷன் லைக் எனக்கு ஒரு ஹியூமராக இந்த மாதிரி ஒரு படம் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஆசை எனக்கு. இந்த படம் கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி எனக்கு. ரோபோ சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே டீமாக எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படம் கிடைச்சதுக்கு இயற்கைக்கு நன்றி. ஸோ thanks. அதே மாதிரி ஜெகன் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹெட், அவரும் உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு வந்ததுக்கு பிரபாகரன் சார், கதிரவண்ணன் எல்லாருமே டோட்டலாக இப்போ கடைசியாக ஜாயின் பண்ணது நைனா சார். ஸோ எல்லாருமே இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் டுவெண்ட்டி செகண்ட் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இயற்கையை வேண்டிக்கிறேன். Thank you.